ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மட்டன் குழம்பு மட்டன் குழம்பு சிக்ஸ்டி ஃபைவ் இட்லி. இதுதான் தீபாவளி ஸ்பெஷல் எங்கள் வீட்டில். குழம்பு மட்டன் குழம்பு எப்படி வைக்கணும்னு பார்ப்போம்.
A few minutes later.
மணி பாருங்க, இப்போ மணி என்னன்னு பாருங்க, கரெக்டாக பன்னெண்டே முக்கா. இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பாருங்க. ஏன்னா ஏன்னா வேலையெல்லாம் ரொம்ப நிறைய இருக்குல்ல, அப்படியே ஒரு ஒரு வேலையை ஒரு ஒரு வேலையை செஞ்சுட்டே இருக்கிறதான். இந்த இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் தூங்க முடியும். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு பூஜை வேலைலாம் பார்க்க ஆரம்பிக்கணும், சமைக்கணும்.
பாருங்க என்னவோ பண்ணிட்டு இருக்கான். என்ன பண்ற அப்பு? என்னப்பா
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
பாத்தீங்கன்னா எல்லாம் உட்காந்துட்டு இருக்கானுங்க. Hello sir, hello sir, hello sir.
Klappa takten alla var, var. Full fest, full fest hela dagen.
Coffee வச்சாச்சு, காஃபி குடிக்கிறேன். ரூம்ல இருந்து எட்டி பாக்குறது. இப்பதான் தூங்கி எழுந்திருக்கிறாரு அவரு.
A few moments later.
நான் எழுந்துட்டேன். எழுந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா இட்லி, மட்டன் குழம்பு, சிக்ஸ்டி ஃபைவ். இன்னும் பசங்களாம் தூங்கின்னு தாங்க இருக்காங்க. நான் எழுந்துட்டேன். நைட்டே போட்டிருந்தேன் உங்களுக்கு பூஜை சாமான்லாம் ரெடி பண்ணிட்டேன். பாருங்க, பூஜைலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. பழம்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மட்டன் குழம்புக்கு நான் ஆல்ரெடி வந்து வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ மட்டன் குழம்பு எப்படி வைக்கலாம் பார்ப்போம் வாங்க. கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சு நம்ம மட்டன் குழம்பு எப்படி செய்வோம் பார்ப்போம். எல்லாம் மழைங்க, செம்மையாக மழை. பட்டாசுலாம் எப்படி வெடிக்கிறீங்க? பாவம் வாயிலா ஜீவன்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எல்லாம் தவிக்குதுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து நாய் எங்கள் வீட்டுக்குள்ளே தான் விட்டுருக்கேன். எங்கள் ஹாலில் தான் படுத்துக்குதுங்க வந்து.
குழந்தைங்களாம் பாவம் இப்படி வெடிக்கிறாங்க பாருங்க.
என்ன பண்ணுறதுங்க, பாவமாக இருக்குது. உங்களுக்குலாம் எப்படி தீபாவளி எப்படி போகுது? நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, என்னென்ன பண்ணி செஞ்சீங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்க்குறேன். இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ரெடி பண்ணி நல்லா மேக்னெட் போட்டு நல்லா செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நைட்டே எல்லாம் பண்ணியாச்சுங்க. ஏன்னா காலையில் வந்து எல்லாமே ஒரே முட்டை பண்ண முடியாதுன்றதுனால நைட்லேயே நான் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டேன். நான் காலையில் எழுந்துச்சு க டக்குன்னு மட்டன் குழம்பு வச்சு இட்லி ஊற்றிடலாம். பாருங்கள், சோம்பு, கடுகு, உளுத்தம் பருப்பு வைக்க நான் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன்.
நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிறேன் பாருங்க, ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதக்கிறதுக்காக அவ்வளோ உப்பு போட்டுக்கிறேன். நல்லா ப்ரௌனாக வருது பாருங்கள். நல்லா வதங்கினோடனே இப்போது நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தீபாவளிக்கு என்ன பட்டாசு வாங்கியிருக்கீங்க? நான் எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு என்னோடய வேலைகளை ஆரம்பிச்சிட்டேன். என் பிள்ளைங்க நல்லா தூங்குறாங்க. அவங்க எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அவங்க அதுக்கப்புறம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நாங்கள் பூஜை எல்லாம் பார்ப்போம், படைக்கிற வேலை. நீங்கள் என்ன பண்ணீங்க? என்னென்ன பட்டாசு வாங்கியிருக்கீங்க? நான் அதிக பட்டாசுலாம் வாங்க மாட்டேன். ஏன்னா நான் வெடிக்க மாட்டேன் அதிகமாக. என் பசங்களும் வெடிக்க மாட்டாங்க அந்தளவுக்கு. ஸ்வீட் வாங்கியிருக்கோம், அவ்வளோதான். வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், கறிப்பில் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெடி. நான் வந்து கறியை வந்து எப்பவுமே மட்டன் வந்து விசில் வச்சுருவாங்க நான். ஏன்னா அது கொஞ்சம் வெந்து அதுக்கப்புறம் நம்ம குழம்புல கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். உடனே நம்ம கறியை போட்டு வதக்கி போட்டோம்னா அவ்வளோ சீக்கிரம் வேகாது. மட்டன்லாம் எப்பவுமே ஒரு குக்கரில் ஒரு ஆள் போட்டு அதுக்கப்புறம் தான் இது வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி போட்டு ஒரு கிலோ மட்டனுங்க இது. ஒரு கிலோ மட்டன் வாங்கியிருக்கேன். சதையாக தான் அங்கே வாங்கியிருக்கேன் நான். எப்போ நான் எலும்பு அதிகம் வாங்க மாட்டேன், சதையாக தான் வாங்குவேன். உருளைக்கிழங்கு நம்ம அதிலே போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு அந்த அளவுக்கு நல்லா அதிலே போட்டால் தான் வேகும், நல்லா வேகும். மூடி வச்சோம்னா ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆவியில் சீக்கிரமாக வெந்துடும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்ப்போங்க.
குழந்தை குட்டி ஹலோ. நான் இப்போதான் நல்லா எழுந்து தூங்கி எழுந்து வேற பார்த்தா அந்த பட்டாசு சவுண்டு தான் என்னை எழுப்பி விட்டுருச்சு. கிச்சனில் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கோ.
நல்லா வெந்திருக்குங்க. அவிச்சு வச்ச கறியை அதில் ஆட் பண்ணி எங்கள் வீட்டு செல்லக்குட்டி ஏஞ்சிக்கிட்டாரு.
இருக்கிறோம்.
நல்லா இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா தூள் போட்டுடலாம். நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவோம். முதலையே தக்காளி வெங்காயம்லாம் வதக்கும் போதே நான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ நம்ம உப்பு இருக்கான்னு பார்ப்போம். பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம போட்டு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் இன்னும் ஒரு ஸ்பூன் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் பக்கத்தில் நான் இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் வீட்டில் அரைக்க மாட்டேன், எப்பவும் கடையில் தான் வாங்குவேன். சரி, இது நல்லா கொதிக்கிட்டு இதை அப்படியே நம்ம மூடி வச்சுருவோம். வேலையெல்லாம் முடிச்சிட்டேங்க. இப்போ அடுப்பில் குழம்பு இருக்குது, பக்கத்தில் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்தீங்க. ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு என்னோடய ஃபேவரட் லிச்சி பழம் ஜூஸ். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடிக்கு இதை வாங்கி சாப்பிடுவாங்க. எனக்கு ரொம்ப பண்ணியாச்சு.
சப்ஜா விதையெல்லாம் நிறைய இருக்கும். ஃப்ளேவர் நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த லிச்சி பழம் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கே தெரியும். திறந்து பார்ப்போங்க இப்போ எப்படி இருக்குன்னு. நல்லா கொதிக்குது, வந்திருக்கு. மட்டன் நல்லா வெந்திருக்கு. செம சூடு, நல்லா வெந்திருக்கு மட்டன். உடையுது அப்படியே. மட்டன் குழம்பு நல்லா சூப்பராக இருக்குது. மூடி நான் உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். அம்பல் எடுத்தேன். தீபாவளியில் சாமிக்கு வச்சு படைக்கணும். நல்லபடியாக கும்பிட்டாங்க. இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் போயிருக்காங்க, ஒரு வேலை விஷயமா போயிருக்காங்க. அதனால் அவங்க வரல. பசங்க இப்போ தான் குளிச்சிருக்காங்க. அதனால சரி டைம் அதுன்னா படைச்சிட்டேன்.
Idli coffee.
Happy தீபாவளி, enjoy பண்ணுங்க. நான் அதுதான் பண்ணுறேன், ஜாலியாக என்ஜாய் பண்ணுறேன். சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது, மட்டன் குழம்பு, காஃபி. சிக்ஸ்டி ஃபைவ் செம சூப்பராக இருக்குதுங்க, செம டேஸ்ட்டு. சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப நல்லாயிருக்கு. மட்டன் குழம்பு அதை விட சூப்பராக இருக்குது. பூ மாதிரி இட்லி. என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க.
எங்க டேடி சாப்பிட்டுட்டு இருக்காரு, ஜாலியாக சாப்பிட்றாரு. ஸோ இதான் என்னோட அவுட்ஃபிட். அண்ட் வந்து இருட்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஓகே, நான் வந்து கெட் ரெடி வித் மீ போட்டிருக்கேன். ஸோ அதில் பாருங்கள். ஸோ எஸ், அண்டு தீபாவளியெலாம் எப்படி போகுது, எப்படி போயிட்டுருக்கு சொல்லுங்கள், மறக்காமல் சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனை பண்ணுங்கள். அண்ட் வந்து தயவு செஞ்சு வீடியோக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Because வந்து நம்ம வீடியோ கொஞ்சம் நான் உங்களுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறேன். ஸோ வீடியோ வந்து மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. அண்ட் ஆல்சோ வீடியோக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என் அம்மாவுக்கு நான் சாரி கட்டினா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் சாரி கட்டி வீடியோ போட்டிருக்கேன். Bye bye. என்னோட அவுட்ஃபிட், என் அம்மாவோட அவுட்ஃபிட் பாருங்க. ஓகே, எங்கள் வீடியோஸ் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் வந்து எங்கள் அம்மா வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் போடுவாங்க. ஸோ கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கஷ்டகாலம்ன்றனால நாங்கள் இந்த வீடியோஸ் போடுறதில்ல. இதுக்கப்புறம் கண்டினியூஸாக வீடியோ வரும். ஸோ அதனால் பார்த்து என்ஜாய் பண்ணி அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட்டும் பண்ணுங்கள். Okay
Yes, happy Deepavali.
okay, happy Deepavali.
நல்லா பட்டாசு ஒழிங்க, ஸ்வீட் சாப்பிடுங்க, சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க.
Okay, bye bye.
அவன் ரொம்ப பயப்படுறான் ஆக்சுவலாக. கிராக்கர்ஸ் அது இதுன்னு இங்கே வெடிச்சு ரொம்ப சவுண்ட், ஆக்சுவலி சவுண்டு ஆக்சுவலி இப்போ பரவாயில்ல, ஏன்னா நைட் டைம் அதனால் யாரும் அவ்வளோ வெடிக்கல. பட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப வெடிச்சு இவனை பயங்கரமாக பயமுறுத்திட்டாங்க.
நேரத்துல மேக்னெட்டிக் ஃபீல்டு ஏறக்குறைய எண்பது சதவிகிதம் குறைஞ்சு.
எல்லாமே மத்தாப்பு தான். யாரும்.